டெவலப்மெண்டல் டிலே அப்படின்றது ஒரு குழந்த பிறந்து பர்டிகுலர் மந்த் ரீச் ஆனோன்னே இந்தந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுருக்கணும் அப்படின்றது தான். செய்யலைன்னா அதை டெவலப்மெண்டல் டிலேன்னு சொல்லுவாங்க. இதில் ப்ரீமெச்சூர் பேபிஸ்லாம் எக்ஸப்ஷனல், அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் செய்வாங்க. ஆனால் ஒரு நார்மல் பேபி டெவலப்மெண்டலி டிலேடாக இருக்காங்கன்னு பேரண்ட் ரொம்ப ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ரெண்டே விஷயந்தான். First, social contact. குழந்த பிறந்து கரெக்டாக தேர்ட்டி டேஸ், அந்த ஒன் மந்த் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அவங்க அம்மானா நல்லா தெரிஞ்சிருக்கணும், பார்க்கணும். அட்லீஸ்ட் ஒன் மந்த்லேருந்து பார்க்க ஆரம்பிக்கல அப்படின்னாலும் டூ டு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே ஆப்போசிட்டில் யாராவது இருந்தால் அவங்கள நல்லா பார்க்கணும். மூணு மாதம் முடிஞ்சிருச்சு, ஒழுங்காக பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். Second, neck control. இதோட டைம் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டு ஃபைவ் மந்த்ஸ். ரெண்டு மாதத்துலேருந்து அஞ்சு மாதத்துக்குள்ளே குழந்தையோட கழுத்து நின்று இருக்கணும். அவங்க தலை அவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்திருக்கணும். தலை வெயிட்டாக இருக்குது, பெருசாக இருக்குது அப்படின்னாலுமே மேக்ஸிமம் சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே நெக் கண்ட்ரோல் கிடச்சிருக்கணும். அப்படி சோஷியல் கான்டாக்டும் இல்லை, நெக் கண்ட்ரோலும் வரல, சிக்ஸ் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இன்னமுமே அப்படியே தான் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க பீடியாட்ரிஷனை போய் இம்மீடியட்டாக பார்க்க வேண்டிய டைம் அது. இருக்க பெரியவங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சில குழந்தைங்க லேட்டாக பண்ணுவாங்க அப்படிலாம் சொன்னால் கேட்காதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். பண்ணிட்டா வெல் அண்ட் குட், எல்லாருமே ஹாப்பி தான். பட் சிம்டம்ஸ்னு ஒன்று தெரியிறப்ப அது என்னென்னு இயர்லியாக டயக்னைஸ் பண்ணுறது தான் ஒரு பெட்டரான டிசிஷனாக இருக்கும்.